ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டாபிக் வந்து முருங்கை மரத்துக்கு கிளை எடுக்கிறது என்னென்னா கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க. இதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெடிசனல் பிளான்ட்டு தான் இருக்கும் பாருங்களேன். குப்பை மேனி பாப்பாவுக்கு சீயாக்கரைக்கையிலேருந்து தான் பிச்சுப்பேன், முடக்கத்தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது சுகருக்கு உள்ள மூக்கரட்டாங்கீரை, இதுவும் பொரியல் பண்ணி கொடுத்துருக்கேன் வீட்டுக்கு. பசங்களுக்கு கொடுத்துருக்கேன், நல்லா சாப்பிடுவாங்க இதுவும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தும்ப செடி, நம்ம த இது மார்கழி மாதம் இதுக்கு வாசலில் கோலம் போட்டு பூ வைக்கிறது.
இந்த
இது ஃபுல்லுமே ஃபுல்லும் மெடிசனல் பிளான்ட்டும் இருக்கும், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதும் இருக்கும், அருகம்புல் சாமிக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே இருக்கும்.
இது வந்து தண்ணி ஊறி
இதில் இன்னொன்று மெயினாக என்னென்னா மரம் நல்லா வளருன்றதுக்காக நாங்கள் இங்கே கஞ்சி தண்ணி வைக்கும் போது மாடு வரும்னு சொன்னோன்னா மாடு அந்த சாணம் போடுறத தூக்கி இதில் போட்டு இந்த பாருங்களேன், இன்னும் கூட அப்படியே இருக்கும். நான் இன்னும் கொத்தி உள்ள மக்கிடுச்சு பாருங்களேன். இதை என்ன பண்ணுவேன், இப்படி இப்படி கொத்தி விட்டுட்டு இப்படியே கொத்தி விட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றுறது. இப்போ ஸ்கூல் போகிறதுனால போனதுனால டைம் இல்லாதனால இதை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இதை அப்படியே சாணியை மட்டும் எடுத்து எடுத்து போட்டிருந்தேன். இதுமாரி கொத்தி விட்டு தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா கீரை இப்போதைக்கு எல்லாம் பிச்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிளை விட்டு பிச்சிருந்தா இன்னும் துளுத்து வந்துருக்கும். கொஞ்சம் கூட குச்சி கொஞ்சம் கூட வைக்காமல் ஃபுல்லாக மொட்டை அடிச்சிட்டாங்க பாருங்களேன். இதுமாரி பிச்சாலே அடுத்தது வளர்றது லேட்டாகும். கொஞ்சம் மரம் நம்ம கீரை உடைக்கிற நம்ம கொஞ்சம் குச்சை விட்டுட்டு கீரையை மட்டும் உடச்சிருந்தா அடுத்தடுத்து நம்ம நிறையா வளரும், யூஸ் பண்ணிக்கலாம். அது சில பேர் தெரியாமல் செய்கிறாங்க இந்த தப்பை. அது மாதிரி அந்த சாணத்தை போடும்போது இங்கே பாருங்களேன், ஒரு வீடியோ வந்து பாப்பா அவேர்னஸ் வீடியோ போடுவோம்ல மரம் வளர்ப்போம்னு சொல்லிட்டு, அதில் வந்து பாப்பா ஒரு வீடியோ வயலில் வந்து இந்த தன் இந்த கருவை கன்று சீவல் க கருவைன்னு சொல்லுவாங்களே, இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வயலில் ஒரு ஐம்பது செடி போல் பிடுங்கி போட்டிருந்தேன்.
தண்ணி ஊறி தண்ணி வந்து தண்ணியை வந்து உரியும். பரவாயில்ல.
அதையும் நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். இதோட வேரை காமிக்கிறேன் பாருங்க. அப்பா எவ்வளோ அழுத்தமாக இருக்குது பாருங்க. மேலே தரைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னது தான், ஆனால் இதுக்கு கீழே வேற பாருங்களேன் எவ்வளோ நீட்டம். ஊற்றுற தண்ணியெல்லாம் இதுதான் உறிஞ்சிக்குது. தண்ணி நிலத்தடி நீர் மட்டத்தோட அளவை குறைக்கிற ஒரு மரம் இது, மெயினான மரம் கருவேல மரம். கவர்மெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்களே கருவேல மரத்தை கண்டிப்பாக முழுசாக நம்ம அழிச்சிடணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இன்னொன்று பாருங்கள், இதுவும் வேற பாருங்கள் எவ்வளோ நீட்டமாக இருக்குது பாருங்களேன்.
இது வேறு பெருசா.
நிலத்தடி நீர் மட்டம் குறைக்கிற மரங்களை இதுவும் ஒன்று. இது முடிஞ்ச அளவு நீங்கள் வீட்டுக்கு மரம் வளர்க்குறத பற்றி தான் நாங்கள் வீடியோ அடிக்கடி போடுவோம். இந்த ஒரு மரம் மட்டும் அழிக்கிறதுக்கான வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதுமாரி இருந்தால் அழிச்சிடுங்க. இது மாட்டோட சாணத்தை போட்டதுனால தான் அது போய் இந்த கருவேல மரத்துக்கு கீழே பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த விதை வந்து விழுந்ததுனால தான் இப்படி முளைச்சிருச்சு. அதை தான் களை எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். மூணு செடி பிடுங்கியிருக்கேன்,
இது நாலாவது செடி.
நாலு
அஞ்சு
இங்கே பாருங்களேன், அஞ்சு. வேற பாருங்க. ஆனால் தரைக்கு மேலே பாருங்க, தரைக்கு மேலே வந்து தண்டி இவ்வளோதான் வளர்ந்துருக்கு மரம்.
பெரு
ஆனால் அதோட வேரை பாருங்க எவ்வளோ நீட்டம்.
இதெல்லாம் அழிக்கிறதுக்காக தான் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அஞ்சு
இங்கே எவ்வளோ எல்லாத்தையுமே பிடிங்க.
ஆறு.
இங்கே பாருங்கள், இதோட வேற பாருங்களேன் எவ்வளோ நீட்டம். இதுவே நிலத்தடி நீரை தேக்கி வைக்கிற விதையும் நாங்கள் பரவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், பனைமலை விதை இன்னும் சீசன் இனிமேலுக்கு தான், நாளையிலேருந்து வர சாட்டர்டேலேருந்து ஆரம்பிக்கலான் இருக்கோம். நாங்கள் உள்ளூர், நாங்கள் பாமணி என்னோடய பூர்வீக ஊர்லேயும் நான் விதைச்சிருக்கேன். வரையிலேருந்து தான் தெளிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே பிடுங்கியாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ செடி பாருங்கள், ஆனால் வேறு பாருங்கள். இதேமாரி உங்கள் வீட்லேயும் இருந்துச்சு அல்லது பக்கத்தில் எங்கேயாச்சும் பார்க்குற இடத்துல இருந்துச்சுன்னா இந்த மரத்தை கண்டிப்பாக அகற்றிடுங்க. இந்த மரம் இனிமேலுக்கு எல்லாம் தண்ணி ஊற்றினா நல்லா வளரும். நல்லா வளர்ந்தோன்னா ஒரு ஒரு வீடியோ போடுறோம் பாருங்களேன், ஷார்ட் வீடியோ. ஒரு கீரை சாறு வைக்கிறது கூட நான் இதுலேருந்து பிக்கிறது வரைக்கும் நான் வீடியோ போட்டிருந்தேன். ஓகே, நீங்களும் இதுமாரி நிலத்தடி நீர் மட்டத்தை தேக்கி வைக்கிறதுக்கான ட்ரை பண்ணுங்கள். பணம் விதை விதைப்போம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் லோஷா, உங்கள் நய.
Okay, பாய்.
பாய்.